காஞ்சிபுரம் அருகில் உள்ள திருச்சங்கமங்கை என்ற பகுதியில் வாழ்ந்தவர் சாக்கிய நாயனார். இவரது வாழ்வில் சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடலை இந்த காணொலியில் நாம் காணலாம். எங்க சேனலை யாராவது ஃபர்ஸ்டா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. எத்தனையோ விதமான பொழுதுபோக்குகள் இருக்க இறைவனின் புகழை பரப்புவதற்கான வாய்ப்பினை எங்களுக்கு தாருங்கள். வாருங்கள், சாக்கிய நாயனாரின் வரலாற்றை இப்பொழுது காணலாம். காஞ்சிபுரம் அருகில் உள்ள திருச்சங்கமங்கை என்ற பகுதியில் வாழ்ந்தவர் சாக்கிய நாயனார். இவர் பௌத்த மதத்தை தழுவியவர். அதனால்தான் பெரிய புராணத்தை எழுதிய சேக்கிழார் பெருமானால் சாக்கிய நாயனார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். அதாவது பௌத்தம் என்பதற்கு சாக்கியம் என்ற பொருளும் உண்டு. இளைஞராக இருந்த சாக்கிய நாயனாருக்கு ஞான தேடல் அதிகரித்தது. அவர் இனி ஒரு பிறப்பு வேண்டாம் என்று கருதினார். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தேடத் தொடங்கினார். இதற்காக பல சமய நூல்களையும் கற்கத் தொடங்கினார். அதன் ஒரு கட்டமாக சைவ சமய நூல்களையும் படித்தார். அதில் ஒரு தெளிவை கண்டார். பிறவி பெருங்கடலை கடக்க அந்த சிவபெருமானே வழி என்று உணர்ந்தார். சாக்கிய கோலத்தில் இருந்ததாலும், அதாவது பௌத்த மத வஸ்துகளை அணிந்திருந்ததாலும், அங்கு சாக்கியர்கள் அதிகமாக வசித்து வந்த காரணத்தாலும் ஈசனை வழிபாடு செய்வதை மறைமுகமாக யாரும் அறியாத வகையில் செய்து வந்தார். தினமும் சிவலிங்க தரிசனம் செய்த பிறகுதான் உணவு உண்ண வேண்டும் என்ற உயர்ந்த பழக்கத்தை பின்பற்றினார். ஒரு நாள் பரந்த வெட்ட வெளியில் சாக்கிய நாயனார் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரது கண்ணில் வழிபாடு ஏதுமின்றி கிடந்த சிவலிங்க திருமேனி தென்பட்டது. பராமரிப்பின்றி காணப்பட்ட அந்த லிங்கத்தை நினைத்து சாக்கிய நாயனார் உள்ளம் நொறுங்கினார். பிறகு அந்த லிங்கத்தை தூய நீரால் நீராட்டி மலர்கள் சாத்தி பூஜித்தார். இவ்வழக்கம் தினமும் தொடர்ந்தது. தினமும் அவர் அச்சிவலிங்கத்தின் முன் வருவார், தூய நீரால் கழுவுவார், பிறகு மாலைகள் தொடுத்து இறைவனை பூஜிப்பார். சிவனை வழிபட்டு சிவாய நம என்று ஐந்தெழுத்து மந்திரம் உச்சரித்தபடியே வீட்டிற்கு சென்று உணவு உண்பார். சிவபெருமானையே எப்போதும் சிந்தையில் நினைத்தபடி இருந்த சாக்கிய நாயனார் அந்த ஆனந்தத்தில் சிவபூஜை செய்வதற்கு மறந்து போனார். ஒரு நாள் சிவபூஜை செய்யாமல் உணவருந்த அமர்ந்து விட்டார். உணவை எடுத்து வாயில் வைக்கப் போன தருவாயில் ஈசனை வழிபடாதது அவரது நினைவுக்கு வந்தது. உணவை அப்படியே வைத்துவிட்டு சிவலிங்கத்தை நோக்கி விரைந்தார். தான் வர தாமதமானதற்கு ஈசனிடம் மன்னிப்பு கேட்ட சாக்கிய நாயனார் பின்பு அவரை தூய்மைப்படுத்தி மாலைகள் தொடுத்து வழக்கம் போல் பூஜை செய்தார். அப்போது அவரது பக்தியில் மகிழ்ந்து போன சிவபெருமான் தன் மனைவி பார்வதியுடன் இடப வாகனத்தில் தோன்றி சாக்கிய நாயனாருக்கு அருட்காட்சி கொடுத்தார். மேலும் அவர் எதற்காக இந்த சிவ வழிபாட்டை இதுநாள் வரை மேற்கொண்டாரோ அந்த முக்தியையும் சாக்கிய நாயனாருக்கு அருளினார். ஒவ்வொரு நாளும் சிவலிங்கத்தை தூய்மைப்படுத்தி மாலைகள் தொடுத்து வழிபட்டத காட்சியை பௌத்த மதத்தினவர் காணும் போதெல்லாம் சாக்கிய நாயனார் கல்லெறிந்து சிவனை வழிபட்டதாகவே அவர்களுக்கு ஒரு பிரம்மையை ஏற்படுத்தினார் சிவபெருமான். தன்மீது கல்லெறிந்து வழிபட்ட பக்தனுக்கும் முக்தியை கொடுக்க வல்லவர் சிவபெருமான் என்பதை உணர்த்துவதற்கான ஒரு காட்சிதான் அவர்களுக்கு ஏற்பட்டது. பௌத்த மதத்தினர் சிவபெருமானின் கருணையையும் அருளையும் ஒரு சேர எண்ணி வியந்து அவரின் பாதத்தில் விழுந்து வணங்கினர். சாக்கிய நாயனார் கல்லெறிந்து வழிபட்டது போன்ற ஒரு பிரமையை பௌத்த மதத்தினருக்கு ஏற்படுத்திய சிவபெருமான் காஞ்சிபுரம் அடுத்துள்ள கோனேரிக்குப்பம் என்ற ஊரில் வீற்றிருக்கிறார். இந்த கோவிலில் அருளும் இறைவனின் திருநாமம் வீரட்டானேஸ்வரர் என்பதாகும். சாக்கிய நாயனார் கல் எறிந்ததை போன்ற ஒரு பிரமையை ஏற்படுத்தியதன் அடையாளமாக இங்குள்ள லிங்கத்தின் மீது கல் பட்ட வடு புள்ளி புள்ளியாக காணப்படுகிறது. மேலும் இறைவனின் சன்னதிக்கு எதிரில் கையில் கல்லுடன் சாக்கிய நாயனாரின் திருமேனியும் காணப்படுகிறது. சாக்கிய நாயனார் சிவலிங்கத்தின் மீது பூச்சொரிந்து பூஜித்தது பௌத்த மதத்தினருக்கு கல்லெறிந்தது போன்ற பிரமையை ஏற்படுத்தியது. இதுவே சாக்கிய நாயனாரின் வரலாறு ஆகும். இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. எங்க சேனலை ஃபர்ஸ்டா பாக்குறவங்க யாராவது இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. பல ஆன்மீக அன்பர்களின் கோரிக்கையின் பேரில் நாங்கள் இவ்வருடம் மே மாதம் முதல் அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு இரண்டு நாள் சுற்றுலா அழைத்து செல்ல உள்ளோம். முன்பதிவு செய்ய விரும்புவோர் இந்த எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதற்கான விரிவான காணொலி டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. வாருங்கள் அயோத்திக்கு ஸ்ரீ ராமபிரானின் அருளை பெறுவதற்கு. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த ஒரு திவ்ய வரலாற்றில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.